திண்டுக்கல் பிஎஸ்என்ஏ பொறியியல் கல்லூரியில் மாணவர்கள் அறிமுக நிகழ்ச்சி நடைபெற்றது. திண்டுக்கல் பிஎஸ்என்ஏ பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியில் புதிதாக சேர்ந்த BE B.Tech இளங்கலை மாணவர்களை வரவேற்கும் விதமாக மாணவர் அறிமுக நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியை கல்லூரியின் முன்னாள் மாணவரும் பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பு ஹைதராபாத் இமராத் ஜி விஞ்ஞானியுமான ஆர். ஸ்ரீனிவாசன் குத்து விளக்கு ஏற்றி தொடங்கி வைத்தார். கல்லூரி சார்பு தலைவர் ரகுராம், கல்லூரி அறங்காவலர் சூர்யா ரகுராம், கல்லூரி முதல்வர் வாசுதேவன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கல்லூரிக்கு வரும் மாணவர்களுக்கு உடனடியாக வகுப்புகளை தொடங்காமல் மன அழுத்தம் நீங்க யோகாசன பயிற்சி, தன்னம்பிக்கை பேச்சு பயிற்சி, தனித்திறமை கண்டறிந்து ஊக்கப்படுத்துதல், பொறியியல் கல்வி குறித்த அறிமுகம், நேர்மறை சிந்தனைகளை நெறிப்படுத்த கவன பயிற்சி, ஆசிரியர்களுடன் நட்பான கலந்துரையாடல், கல்வி உதவித்தொகை குறித்த வழிகாட்டுதல் ஆகியவை கொண்ட அறிமுக பயிற்சியினை வழங்க அகில இந்திய தொழில்நுட்ப குழு உத்தரவிட்டுள்ளது. அதன் அடிப்படையில் புதிதாக சேர்ந்த இளங்கலை மாணவர்களை அவர்களின் வீடு மற்றும் பள்ளி சூழலில் இருந்து கல்லூரி மற்றும் பல்கலைக்கழக சூழலுக்கு சுமூகமாக மாற்றுவதற்கு வசதி செய்வதன் மூலம் அவர்களின் வாழ்க்கையின் புதிய கட்டத்திற்கு அவர்களை தயார்படுத்துவதே மாணவர் அறிமுக திட்டத்தின் நோக்கமாகும். சான்றோர் குரல் செய்திகளுக்காக திண்டுக்கல் மாவட்ட செய்தியாளர் லட்சுமணனுடன் செய்தி வாசிப்பாளர் முத்துலட்சுமி.
கம்பன் காவியத்தின் கருவான கங்கை வாழும் வடக்கு திசையில் சுடர் ஒளி ஏற்றப்படுகிறது.
அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய கேப்பபிலிட்டிஸ் என்ன, what infra they have. நீங்கள் அப்படியே ஒரு கேம்பஸ் வாக் மாதிரி போயிட்டு உங்களோட டொமைன் ஸ்பெசிஃபிக்காக மட்டும் இருக்காமல் அடுத்த டிபார்ட்மெண்ட் போங்க, அங்கே என்ன ஃபெசிலிட்டி இருக்குது. You have a day for that open day ஒன்று இருக்கும். I will also ask them to take to every lab what we have. நீங்கள் எல்லா மாணவர்களோடையும் எல்லா துறை மாணவர்களோடையும் துறை ஆசிரியர்களோடையும் நல்லா பழகணும். You have to be interactive. இந்த நாலு வருஷம் தேடுதல் இல்லைன்னா எதிர்ப்புறம் லேர்னிங் மேபி லிசனிங் ரொம்ப இம்பார்ட்டன்ட். Always listen. உங்களோட கிளாஸ் ரூம் செஷன் ஒரு ஷார்ட்டர் பீரியட் தான் இருக்கு. அந்த ஷார்ட்டர் பீரியட்ல அவங்க என்ன சொல்றாங்க, வாட் இல்லாமல் கடந்து போனீங்கன்னா நாளைக்கு வாழ்க்கையே புரியாது. நாளைக்கு கம்பெனி நீங்கள் ஃபேஸ் பண்ணும்போது நிறைய விஷயங்கள் நம்ம சரியாக புரிஞ்சுக்கிறாம வந்துட்டோங்கிற you Khan put அந்த நேரத்தில் நினைச்சு அது உங்களுக்கு விஷயம். கிராஜுவேஷன் நானூற்றம்பது காலேஜ் மாணவர்கள் படிக்கிறாங்க இந்தியா ஃபுல்லாக.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சான்றோர் குரல் பக்கத்தை ஃபாலோ.